ஐயாயிரம் ரூபா உழைச்சாலும் பத்தா.
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சேவை இப்போதைக்கு யாழ்ப்பாணத்தில்.
ஆ
திருத்த வேலை காரணமாக பாருங்க உடைஞ்சு போயிட்டு அதில் திருத்த வேலை நடக்குது.
சூற மீன் ஆயிரத்தி அறுநூறு.
சரி, அது மாதிரி பெரிய இறால் இருக்கு. மாலை நேரங்களில் வந்து சிறந்த பொழுதுபோக்கிடமா இந்த
இது திரளி வந்து இன்றைக்கு வந்து இதோட விலை வந்து எழுநூறுவா.
முரல் முரல்
ஆ, முரல் முரல் எண்ணூறுரூவா.
காலமே ஆறு மணிக்கு வந்தா இந்த எட்டு மணி மட்டும்
ஆ
இது கழுத்து முட்டை.
இன்னைக்கு எப்ப இப்போ செய்யவே மாட்டேன் பாருங்க.
ம் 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 ம்
என்ன அந்த கிண்டில கல்ல கல் மண்ணை மல்லி வந்து இதுக்க போட்டிருந்தால்
ஓ ஓ
அறுநூறு,
நண்டு
ரெண்டாயிரத்தி எண்ணூறு, அது அறுநூறு.
நண்டு பாருங்க.
இங்க மதிய மீன் இங்கே தான் முதல்ல வார மீன் இங்கே தான்.
ஆ ரொட்டி தான்.
மொட்டடி மார்க்கெட் தானே இப்போ மீன் வரும்.
மண்ணெண்ணெய் பெட்ரோலர்கள் விலை.
வார ஜனங்கள் பாருங்க எவ்வளோ அத்தலையப்படுதுன்னு. அப்போ ஒரு மரிசி கூட பாத்து.
இந்த முற்ற வழியை வந்து நிறைய பேர் மறந்துருக்க மாட்டீங்க.
கிலோ வந்து எண்ணூறுவா விற்கிறோம்.
சரியா அகலி
அகலி வந்து ஆயிரம் ரூபா போடலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பண்ணை மீன் சந்தை. இந்த மீன் சந்தையோட விஷயம் என்னென்னா, இந்த இது வந்து மாலை நேர மீன் சந்தை. அதாவது காலை மீன் தொடங்கி மாலை இரவு எட்டு மணி வரையுமே இந்த மீன் சந்தை இருக்கும். இந்த மாலை நேர மீன் சந்தையில் மீன்களோட விலை எப்படி நம்ம பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த main post office round up board பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை வீதி வந்து ஒரு ஒரு கிழமையாக வந்து பார்த்தீங்கன்னா சேதமடைஞ்சிருக்கு. இப்போ வந்து திருத்த வேலையில் நடந்துட்டு இருக்கு. அதில் நாங்கள் எங்களை பண்ணை ரோட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் இந்த முற்றவழி மைதானம் கூட தான் போக வேண்டியிருப்பாங்க. அதில் எல்லாருமே முற்றவழி கூட தான் எல்லாம் போகிறதுக்காக அப்படி இருக்கும் பாருங்க. பார்த்தீங்கன்னா அப்படி இதால் வந்து இந்த முற்றவழி மைதானம் கூட தான். இந்த முற்றவழியை வந்து நிறைய பேர் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த இசை நிகழ்ச்சி, தமிழ்நாடோட இசை நிகழ்ச்சி மறக்க மாட்டீங்க. இது கொஞ்சம் குளிமாக இருக்கு, தண்ணி பாருங்க. இதால் வந்து நாங்கள் இப்போ பண்ணை மீன் சந்தைக்கு போக போகிறோம். பண்ணை மீன் சந்தைக்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா இப்படி யாழ்ப்பாணத்தில் யாழ் நகரத்தில் இப்படி ஒரு நவீன வசதிகளோட ச உள்ள சந்தைன்னு சொன்னால் இந்த பண்ணை மீன் சந்தை சொல்லலாம். பாருங்கள், லைட்டுகள் ஃபேன்லாம் பூட்டி ஒரு நல்ல வசதியோட பாருங்கள், மாவெல்லாம் பதிச்சு நல்ல வசதியோட சந்தைன்னு சொன்னால் இதை சொல்லலாம். வேறு இந்த சந்தையுமே இப்படி இவ்வளோ நீட்டாக இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த ஓகேண்ணா, இது சூடானே இல்லைண்ணா?
அரை கிலோ நானூறு, கிலோ எடுத்தா எழுநூறுவா போடலாம். அரை கிலோ எண்ணூறுவா, கிலோ வந்து எண்ணூறுவா விற்கிறோம்.
சரியா. அகலி
அகலி வந்து ஆயிரம் ரூபா போடலாம். ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் போடலாம். ஆயிரத்தி ஆயிரம் ரூபா போடலாம்.
கனவை
கணம் வந்து ரெண்டாயிரம் போடலாம்.
இறால்
இறால் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறுவா போடலாம் கடைசியில்.
இது என்ன கலாங்கட்டியா இல்லை?
இல்லை ரோலம்.
என்ன அடுத்த நண்டு இருக்குது.
ம்
நண்டு
நண்டு வந்தோன்னா ஆயிரத்தி எண்ணூறுவா போடலாம். கரகணி பாறை கரகணி பாறை ஆயிரத்தி எண்ணூறுவா போடலாம் கடைசியில்.
பா என்ன விலை? இந்த பண்ணை சந்தை வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி நடக்குமண்ணா?
ஒரு ஆறரைக்கு ஓப்பன் பண்ணோம்னா மதியம் சாப்பிட போவாங்க வியாபாரமா.
ஆ
இப்போ இரவு எட்டு மூடாவது சந்தை மூடாவது வந்து எட்டு மணி எட்டரை மணிக்கு ஓப்பன்.
அப்படியே எட்டு மணி வரையுமே இங்கே வந்தால் மீன் பண்ணக்கூடியதாக இருக்குமே.
ஆ வா வாங்க வாங்க.
கேரளமாக நடக்கும் அப்படி?
ஓ ஏன்னா முந்த ஆரம்பமே அப்படிதான்.
சரி சரி சரி.
ம்
ஓகே, நான் அப்போ அண்ணா எவ்வளோ யாரும் சரிங்க?
நான் ஒரு ஆறு வருஷம்.
சரி அண்ணா. ஓகே அண்ணா. சரி, இது என்ன பின்னே பிடிக்கிறோண்ணா இது?
இதெல்லாம் வந்து பின்ன தூணு பின்ன மதிய மீன் இங்கே தான் முதல்ல வார மீன் இங்கே தான் மொட்டடி மார்க்கெட் தானே உடல் மீன் வரும்.
ஆ ரைட்டு தான். ஆ ஆ ஆ சரி சரி
மீன் எனி டைம் வரும். சில சில மார்க்கெட் பின்ன திறப்பாங்கன்னா, ஆனால் எல்லா எல்லா டைம் மீன் வரும். இங்கே எந்த டைம் பிடிச்சாலும் இங்கே கொண்டு வருவாங்க.
சரி சரி சரி.
சூடு எவ்வளவு? சூடு அரைக்கும் நான் அரை கிலோனா உங்களுக்கு இருபது ரூபா போட்டோம்.
ஆமாம், இது சூடானே இல்லை?
கூட எண்ணூறுரூவா விற்கிறோம் ஐயா.
ரைட். இது முரல் அண்ணே, முரல் அண்ணே.
முழு ஆயிரம்.
ம் இது என்ன மீன்? பாறை.
அது பாரு ஆயிரத்தி எண்ணூறு.
ரைட். இது
இது நகரை அறுநூறு அறுநூறு.
ரைட் ரைட். என்ன விலை? ரைட். நண்டு?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு, அது அறுநூறு.
ரைட். இது கருவாண்ணே?
அது அங்கால அது கருவாச்சல், அது அங்கால வேண்டுறேன்.
இது ரைட் ரைட்டு. ஏ என்னம்மா இந்த பண்ணை சந்தை வந்து இரவு மட்டும் நடக்குமா?
காலமே ஆறு மணிக்கு வந்தா இரவு எட்டு மணி மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ரைட் ரைட். கிழமை நடக்குது அப்படி? கிணலமா நடக்குது இரவு சந்தை?
ஓ, நாங்கள் எங்களோட அம்மாவின் காலத்துலேருந்து இப்படிதான் நடக்கிறது.
ஆ ரைட். அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு அறுபத்தொம்பது வயது.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் முப்பத்தி ரெண்டு வருஷம்
ரைட். எப்படி இப்போ மீன் விலையில இப்போ எப்படி ஏற்றமா இறக்கமா?
இப்போ விலை ஐயா, மீன் இப்போ விலை இரண்டா மண்ணெண்ணெய் பெட்ரோலர்கள் விலை.
ஆ ஆ
ஒரு தொழிலாளி போகிறோன்னா ஐம்பதாயிரம் ரூபா முடியும் தொழில் கொண்டு போகிறோன்னா. அந்த அளவுக்கு மீன் பட்டாதான் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு பட்டா தான் கூட்டி கொண்டு போவதற்கு ஒரு சம்பளம் கொடுத்து அதை தங்களை வள்ளங்களுக்கு கழிச்சு முதலாளி தனக்கு எடுப்பார் ஒரு பங்கு. அப்படி பார்த்தா ஒரு ஆளுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா வரும்.
ம் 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 சரி சரி.
மீன் கிடைச்சா கிடைக்காது யாருக்கும் இல்லை. அப்போ அந்த நட்டங்களால் இப்போ தொழில்கள் போவே இல்லை.
ஆ ஆ
போய் வந்தால் தங்களுக்கு நட்டம் வந்து போவே இல்லை. நம்ம மீன் விலை சிறு தொழில்களெல்லாம் போகுது, மீன் விலையாக போகுது.
சரி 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 அம்மா, ஓகேம்மா.
ஆ அப்போ சாமான இருந்த விலை தெரியும் தானேங்க.
ஓகே. அதே மாதிரி தான் எல்லாமே.
ஐயாயிரம் ரூபா உழைச்சாலும் பத்தா.
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா செலவு இப்போதைக்கு யாழ்ப்பாணத்தில்.
ஆ அப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கே போகிற?
ம். இது என்ன கிளாப் என்னய்யா?
ஓ, சிலாப்பி கிலோ அஞ்சூறுரூவா.
என்ன விலை? ரைட். இது என்ன மீன்?
பாறை ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ.
இது
இது சூற மீன் ஆயிரத்தி அறநூறு.
ரைட். அது மாதிரி பெரிய இறால் இருக்குது.
ஆ, இது பெரிய இறால் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இந்த இறால் வந்து மூவாயிரம்.
ரைட் ரைட். கனவை?
கனவா ஆயிரத்தி எண்ணூறு, நண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, கருவாச்செல்லாம் முந்நூறுரூவா கிலோ.
சரி சரி. இது என்னய்யா இது?
இது கழுத்து முட்டை.
ஆ ரைட் ரைட்டா. இது விற்கிறதோ?
ஓ, ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
ஆ என்ன சார் இது வண்டி சமைக்க?
இவன் சமைக்கணும்.
ஆ ரைட் ரைட்டா. அண்ணா சரி, என்ன விலைண்ணா?
இது என்ன கிலோ வந்து இன்றைக்கு வந்து எண்ணூறுரூவா கிலோ இதோட விலை.
ரைட்.
திரளி இது திரளி வந்து இன்றைக்கு வந்து இதோட விலை வந்து எழுநூறுவா.
என்ன விலை? முரல் முரல்
ஆ, முரல் முரல் எண்ணூறுரூவா.
ரைட். கனவை?
கனவா ரெண்டாயிரம் ரூபா.
இந்த நண்டு நீலக்கல் நண்டு என்ன விலை?
ஆ, நல்ல நண்டா அது கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி அண்ணா, ஓகே அண்ணா. என்னம்மா இந்த சந்தை எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்?
இந்த சந்தை வந்து சரியாக வந்து விடிய வந்து ஒரு ஏழு மணிக்கு துவங்கினால் இரவு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு சந்தை போடுவோம்.
சரி சரி. பின்னேரம் திருப்பி திரும்ப மீன் பாரதோ பின்னேரம்?
சில நேரங்களில் சில நேரம் பெறும், சில நேரம் பெறாது.
ரைட் ரைட்டா. எங்கே இருந்து இங்கெல்லாம் பாரது? எந்தெந்த இடத்துல நீங்கள்?
கூடுதலாக வந்து இங்கே மண்டதி சைட்டு, அல்லப்புட்டி, அங்காள சைடு பக்கம் தான் பாரு.
ஆ ரைட் ரைட். ஓகே அண்ணா. பார்த்தீங்கன்னா இந்த முரலெல்லாம் வந்து பொரியல் வந்து நல்ல டேஸ்ட் என்ன புட்டுக்கெல்லாம் சும்மா பொரியல் சாப்பிட்டா ஒரு லெவலாக இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய இறால் இருக்குது. என்ன இல்லைண்ணா அது? இறால் வந்து மூவாயிரம் ரூபா. என்ன இறால் இது?
பெருங்கடல் ரோலர் ஆகும் சார்.
ஆ ரோலர் இறால். அடுத்து இது என்ன மீனுண்ணா?
பாரு பாரு கருங்கை பாரு, ஆயிரத்தி எழுநூறு.
பாறை என்ன விலை? இந்த கரங்கடி பாருங்க, இல்லை கேள்வி விடாக விரும்பி சாப்பிட்றேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னேரம் நீங்கள் பின்னேரம் கூடி மீன் வாங்கிட்டு இங்கே வந்து வெட்டி வாங்கிட்டு பின்னேரத்தில் ஓடி இங்கே வெட்டுறது ஆக்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து மீனை வெட்டிட்டு வாங்கி வாங்கிட்டு போகக்கூடியா இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து முரல் மீன் வெட்டி கொண்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்படி வந்து வேலை முடிஞ்சு நிறைய பேர் வந்து இப்படியே மீன்கள் வாங்கி போகிறதுக்கான அப்படியா இருக்குது பாருங்க. வேலை பிறகு வந்து பின்னேரத்தில் அப்படியே மீன் பண்ணிட்டு போகிறதுக்கான அப்படியா இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த தபால் நிலைய ரவுண்ட போர்டில் இதன் ஊடாக இப்போ பண்ணை வீதி ஊடாக வர முடியாது. இந்த இது வந்து திருத்த வேலை காரணமாக பாருங்க உடைஞ்சு போயிட்டு அதில் திருத்த வேலை நடக்குது. அது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த முத்த வழி ஊடாகத்தான் வாகன போக்குவரத்து இதால் வருது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலாக வந்து இந்த பாதை வந்து இப்படியான இருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அது முற்றவழி மைதானம் ஊடாகத்தான் பஸ்ஸுகள் ஆட்டோ எல்லா போக்குவரத்தும் இடம்பெறுது. என்னண்ணா என்னடி? ஆ
அந்த ஜனங்கள் பாருங்க, இவ்வளவு ஆத்திரப்பட அந்த அந்த வெட்டின வெட்டின கல் இருக்குதானே, அதை இருக்க இவ்வளோத்தையும் போட்டிருந்தா சரம் வடிவா வந்து போயிருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
நீங்க அந்த சும்மா கிடக்கு அவ்வளோ கல். அதே என்ன இவ்வளோ அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு அவ்வளோ பள்ளத்துக்கு அந்த கல் அவ்வளோத்தையும் போட்டிருந்தா வார ஜனங்கள் பாருங்க எவ்வளோ ஆத்திரையப்படுதுன்னு.
ம் ம்
அப்போ ஒரு மரிசி கூட பாத்து
ம் ம் ஒரு கிழமை ஆச்சுண்ணே, ஒரு கிழமை ஆயிடுண்ணே அது.
இப்போ ஒரு கிழமை ஆகி
ஓ அந்த தண்ணி உடைஞ்சபடியே அப்படியே விட்டாங்க அது.
அப்படியே விட்டு நிற்கிறேன். இப்போ இப்போ செய்யவே மாட்டேன் பாருங்க.
ம் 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 ம்
என்ன அந்த கிண்டில கல்ல கல் மண்ணை மல்லி வந்து இதுக்க போட்டிருந்தா ஆ சனம் பாருங்க.
ஓ ஓ ம் சரிண்ணா, ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூச்சோடியில் வந்து நிறைய பேர் பஸ்ஸை விட்டு இப்படி நிறைய சிங்கள மக்கள் வந்து காணக்கூடிய பாருங்க. எல்லாரும் வந்து இப்போ போக்குவரத்து வந்து இதெல்லாம் இடம்பெறுது.
பாருங்க, தெரியாத வந்து அப்படி வந்துட்டு திருப்பி திருப்பி போயிடும். சரியா அதுக்கு வந்துட்டு திருப்பி போயிடும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணை ரவுண்டு போலில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் பொழுதுகளிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவினம். ஸ்ரீலங்கா டெலிகாம் லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா பண்ணை ரவுண்ட் அப் போல். பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை வீதியில் வந்து நேரங்களில் பொழுதுபோக்குறதுக்கு நிறைய பேர் வருவினம். பாருங்க எப்படி எவ்வளோ ஆட்கள் இருக்கான்னு சொல்லி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நைனை அம்மனை நினைவுபடுத்தும் இதில் வந்து ஒரு சிலை வச்சது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கனடாலம் ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரத்தில் வந்து சிறந்த ஒரு பொழுதுபோக்கிடமாக இந்த பண்ணை சுற்றுவட்ட நடவாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகளும் வந்து இங்கே போல காணப்படுது. பாருங்க, அப்படி மாலை நேரங்களில் வந்து சிறந்த பொழுதுபோக்கிடமாக இந்த பண்ணை சுற்றுவட்ட நடைபாதை காணப்படுது. ஏராளமான மக்கள் வந்து அப்படியே சிங்கள மக்கள் மற்ற வெளிநாட்டு பிரயாணிகள் நிறைய பேர் வந்து அப்படியே பொழுதுபோக்கி பாருங்க. சும்மா அந்த மரங்கள் எல்லாம் லைட் போட்டு நல்லா அழகா இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா இடங்களில் வந்து இந்த பர்த்டே கேக் கட்டிங்கெல்லாம் இதில் வந்து நிறைய இடம் பெறுறது. அது மாதிரி இங்கே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரெண்டிங் மாதிரி இதெல்லாம் நிறைய பேர் வந்து தங்களுடைய பர்த்டே எல்லாம் செய்கிறவர்கள். இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நடந்துட்டு பாருங்க. அந்த மாலமங்கம் வேலசமாவுடைய அதில் வானங்கள் போய்க்க இதில் இந்த பார்க்க நல்ல ஒரு வியூ நல்ல வடிவாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி. இல்லை பார்த்தீங்கன்னா நல்ல இப்போ கடையெல்லாம் வந்துட்டு நிறைய பன் மாட்டா அது இதுன்னு சொல்லி நிறைய கடையெல்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு பொழுதுபோக்கிடமாக இருக்குங்க. ஊஞ்சல் மாதிரி சின்ன பிள்ளை விளையாட்டு நிறைய சீசோ அது இதுன்னு சொல்லி எல்லா விளையாட்டுகளுமே இருக்குங்க. ராட்டினம் சொல்லி எல்லா விளையாட்டுகளுமே இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து நிறைய கடையெல்லாம் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியிலேயே ஒரு மாலை நேர மீன் சந்தையாக இந்த பண்ணை மீன் சந்தை இருக்கு. இந்த பண்ணை மீன் சந்தையை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திப்பேன். அதே மாதிரி அது முடிய வந்து இந்த பண்ணை சுற்றுவட்ட நடைபாதை வந்து மாலை நேரங்களில் நல்ல ஒரு பொழுதுபோக்கு இடமா இருக்குது. இந்த பண்ணை சுற்றுவட்ட நடைபாதை உங்களுக்கு காட்டிப்பேன். இதுபோல் உங்களுக்கு வீடியோ பிடிக்குமெண்டா மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பா பாய்.